Hi friends, இப்போ வந்து புல்லட் not வந்து எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதனுடைய சென்டரில் இந்த ரவுண்டு தெரியுது இல்லையா, இந்த சென்டரில் வந்து நான் நீடியில் வந்து குத்தி எடுத்திருக்கேன். இந்த நீடியில் வந்து 5x5 10 மாதிரி எடுத்திருக்கேன் நான் த்ரெட்டு. இப்போது சென்டரில் அப்படியே ஒரு ஃப்ரெஞ்ச் not மாதிரி ஒன்று கொடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரெஞ்ச் not கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த சைடில் வந்து நான் நீடியில் வந்து குத்திக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கலாம், ஸோ அதுக்காக எடுத்துட்டேன். இப்போது இந்த சைடில் இருந்து நீடியில் வந்து குத்தணும். இப்போ இந்த சைடில் இருந்து இப்போ நம்ம ஆல்ரெடி குத்திருக்கோம் இல்லையா, இந்த இடத்துக்கிட்ட வந்து பக்கத்தில் வந்து குத்திட்டுருக்கேன், தெரியுதுங்களா? இப்போது இந்த இதை நீடியில் வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். ஒரு 5 or 6 அந்த மாதிரி நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி சுற்றிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு நிமிஷம் கவுண்ட் பண்ணிக்கணும். 1 2 3 4 5 5 ஓகே இருக்கும். அடுத்து 6 ஓகே, 6 சுற்றிருக்கேன். ஸோ இதை நான் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வந்து நீடியில் அப்படியே எடுக்கிறேன். கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் சிக்கலாகாமல் இருக்கணும். நம்ம த்ரெட்டை வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன். அப்படியே திருப்பிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இப்போ இந்த இடத்துக்கிட்ட அப்படியே வந்து நம்ம நீடியில் கீழே கொத்து போகிறோம். இப்போ இதனுடைய சென்டரில் வந்து நான் நீடியில் வந்து குத்திருக்கேன். இப்போ நம்ம குத்தி எடுத்த பகுதியிலேருந்து இந்த சைடில் நம்ம வந்து இப்போ நீடியில் வந்து குத்த போகிறோம். இந்த சைடில் இப்படி குத்தி நம்ம எந்த இடத்துலேருந்து எடுத்தோமோ பேக் சைடில் அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு குத்த போகிறோம்.
இப்போ இந்த மாதிரி இதுக்கு பக்கத்தில் வந்து இப்போ நீடில் குத்திருக்கேன். வந்து சேம் வந்து நம்ம எத்தனை டைம் சுற்றுறோமோ அதே மாதிரியே நம்ம சுற்றிக்கணும். 3 4 5 6. இப்போ நீடில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி திருப்பி எடுக்கும்போது கொஞ்சம் நீடில் வந்து நமக்கு ஸ்மூத்தாக அப்படியே வந்துடும். கிளாத்தை விட்டு வரும்போது ஈஸியாக வரும். கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துட்டு வந்து குத்திட்டுருக்கேன். நம்ம இந்த இடத்துட்டு குத்தி எடுத்துட்டோம். இதுக்கு பக்கத்தில் தான் நான் நீடில் வந்து குத்திருக்கேன். 6 டைம்ஸ் சேம் அதே மாதிரி. நீடில் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துக்கணும். ஸோ இந்த சைடில் அப்படியே திருப்பிக்கிட்டேன். இப்போ அப்படியே கீழே வந்து என்ன பண்ணிக்கணும், நீடில் விட்டு கீழே வந்து எடுத்துடணும். இந்த இடத்துட்ட சென்டரில் தான் எடுக்க போகிறோம் நம்ம. இப்போ சென்டரில் வந்து நீடில் வந்து நான் குத்துறேன். கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த சைடில் நம்ம எந்த இடத்துட்ட வந்து குத்தணுமோ அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம வந்து குத்த போகிறோம்.
இப்போ வந்து 6 டைம்ஸ் சுற்றணும் இல்லையா? இப்போ அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 எடுக்க போகிறோம். 3 4 5 6 7 8. கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி எடுத்தேன். ஓகே, இப்போ இந்த சைடில் திருப்பிக்கிட்டேன். இப்போ இந்த இடத்துல நம்ம நீடில் குத்த போகிறோம். இப்போ அடுத்து வந்து இந்த ஸ்டெப்பு, இப்போ இந்த சைடில் வந்து நான் குத்துறேன். அடுத்த பெட்டல்ஸ்க்கு வந்து சேம் அதே நம்ம சென்டர் எடுக்கிறோம், கொஞ்சம் தள்ளி பிட்வீன் இதுக்கு பக்கத்துலேயே அப்படியே சேம் குத்த போகிறோம். 1 2 3 4 6 7 8 9 10 10 எடுத்திருக்கேன். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் கொஞ்சம் வந்து கூட்டிக்கிறோம் நம்ம, அப்போ தான் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி நீடில் எப்பயும் போல் எடுத்துக்கணும். இப்போ இந்த சைடில் அப்படியே திருப்பிக்கிறோம். இப்போ இந்த சென்டர்கிட்ட எடுத்துக்கிட்டோம். சேம் இதே மாதிரி இதுக்கு பக்கத்தில் வந்து குத்திக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ 10 எடுத்திருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடுறேன். அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே கீழே குத்தி எடுத்துறேன். ஸோ இதே தான் அப்படியே ஃபாலோ ஆகும். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து முடிச்சிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இது எப்படி ஃபில் பண்ணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.